நம்ம இந்த இலுப்பச்சட்டியில் நம்ம எண்ணெயை வச்சுட்டோம். முதல்ல எண்ணெயை விட்டுட்டு மணத்தக்காளி வத்தலை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் கடுகு, துவரம்பருப்பு, வெந்தயம், மிளகா வத்தல், கருவேப்பிலை இதெல்லாம் தாளிச்சுட்டோம். இதுக்கு பெருங்காயம் வேண்டாம். வெங்காயம் போடுறதுனால பெருங்காயம் வந்து அந்த வாசனையை வந்து டாமினேட் பண்ணிடும். அதனால் வெங்காயம் போடுற குழம்புக்கோ சாம்பாருக்கோ பெருங்காயம் தேவையில்லை. அப்புறம் அதுக்கப்புறம் சாம்பார் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டோம். அது வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த வெங்காயம் அரை வேக்காடு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருந்தது பார்த்தீங்களா, வெங்காயம் தக்காளி வதக்கி ஆற வச்சு அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இப்போ இதில் விட்டுருக்கோம். இது இப்போ நல்லா இந்த மாரி ஆயில் பிரிஞ்சு வரணும். வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். அப்போ தான் இந்த சாம்பார், இந்த வத்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும், இந்த காரக்குழம்பு. இப்போ இந்த பேஸ்ட் வந்து நல்லா சுருள வதங்கி இந்தமாரி வந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், இது ஹோம்மேட் சாம்பார் பொடி. நான் இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வந்து இதுவும் ஹோம்மேடு தான். மிளகா வத்தல் வாங்கி காஷ்மீரி சில்லி பவுடர் வாங்கி காய வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் போட்டுன்ட்டேன். இதை வந்து நம்ம சாதாரண ஒரு பரட்டு பரட்டிக்கிறோம். இந்த எண்ணெயிலேயே இதை ஒரு வதக்கு வதக்கிக்கிறோம். இந்தமாரி தொகையல் மாரி வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு 100 கிராம் புளி எடுத்து வெந்நீரில் கரைச்சி வச்சுருக்கோம். அதை இதில் விடணும். இப்போ வந்து இதுக்கு தேவையான வெல்லம் போட்டுக்கிறோம். காரக்குழம்புக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கிறோம். நம்ம முதல்ல போட்டது வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு சிட்டிகளவு போட்டுட்டோம். இப்போ இது வதங்குற அளவுக்கு போட்டுட்டோம். இப்போ இது நல்லா கொதிக்கணும். கொதிச்ச உடனே பார்க்கலாம். இப்போ வத்த குழம்பு என்னென்னா, அந்த காரக்குழம்பு என்னென்னா கொதிக்கிறது. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, கொஞ்சம் அரிசி மாவு கரைச்சி விடுறோம்.
இந்த அரிசி மாவை கொஞ்சம் கரைச்சி விட்டுட்டு இது வந்து ஒரு கொதி விடுறோம். இந்தமாரி கொஞ்சோண்டு தண்ணியை விட்டுட்டு இதில் இந்தமாரி அரிசி மாவை கரைச்சி நம்ம விட்டுடுறோம். விட்டுண்டு நல்லா நம்ம இதை ஒரு கொதி விடுறோம். இது நல்லா ஒரு கொதி வரணும். அதுக்குள்ளே என்ன பண்ணுறோம்னா ஒரு 2 அப்பளம் எடுத்துட்டு இந்த அப்பளத்தை இதை இந்தமாரி பச்சை அப்பளம் தான், சுடவும் வேணாம் பொரிக்கவும் வேண்டாம். இந்தமாரி இந்த சைஸில் பிச்சு வச்சுக்கிறோம் நம்ம. இது வந்து ஹோட்டல்ல எல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா, நம்ம இதை வீட்டில் தான் பண்ணுவோம் இந்தமாரி. இப்போ அது நல்லா கொதி வரணும். இப்போ இதில் நம்ம இந்த பிரித்து வச்ச அப்பளம், உளுந்து அப்பளம், உளுந்து அப்பளத்தை நம்ம இப்படி போடுறோம். இப்போ இது நல்லா ஒரு கொதி வரணும். இது நம்ம சாப்பாடு விட்டுட்டு சாப்பிடும்போது இலையில நல்லெண்ணெயை விட்டுண்டு, இதுக்கு நெய்யெல்லாம் தேவையில்லை, வேறு எந்த எண்ணெயும் விட்டுக்க வேண்டாம். நல்லெண்ணெயை விட்டுண்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது தேவைப்பட்டவா நல்லெண்ணெய் விட்டுக்கலாம், இல்லை வேண்டாம் நான் அப்படியே சாப்பிட்றேன்னாலும் சாப்பிட்டுக்கலாம். இது ஒரு கொதி வந்தோடனே கெட்டியாக போயிடும். இது ஹோட்டலில் இதோட இந்த உளுந்தப்பளம் நான் போட்டேன் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி ஸ்டேஜோடு நிறுத்திடுவா. நான் உளுந்தப்பளம் போட்டிருக்கேன். நான் வந்து என்னுடைய ஸ்டைலில் நான் என்ன பண்ணுவேன்னாக்கா, இந்தமாரி காரக்குழம்பு வைக்கும்போது மணத்தக்காளி வத்தலை வறுத்து எடுத்து வச்சுட்டு இறக்கி வச்சுட்டு லாஸ்ட்டாக போடுவேன், முன்னாடியே போடக்கூடாது. அதேமாரி சுண்டக்காய் வத்தல் போடலாம், கொத்தவரங்காய் வத்தல் போடலாம், கத்திரிக்காய் வத்தல், வெண்டைக்காய் வத்தல், எதை வேணாலும் போடலாம். ரொம்ப நன்னா இருக்கிறது எதுன்னா ஃபஸ்ட்டு மணத்தக்காளி வத்தல், ரெண்டாவது சுண்டக்காய் வத்தல். இப்போ குழம்பு வந்து இந்தமாரி நல்லா கொதிக்கணும். இந்த கொதி வந்த நல்லா சுண்ட கொதிக்கணும். இப்போ காரக்குழம்பு இதுமாரி கொதிக்கிறது. இது அவ்வளோதான். இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா கொதி வந்துட்டு கெட்டி ஆகிட்டு இதை நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஏனத்துக்கு நம்ம மாற்றிடுவோம்.
வெள்ளிக்கிழமை.
இந்த மாரி நம்ம மாற்றிடணும்.
இன்னைக்கு தேதி வந்து 22 5 25.
இந்தமாரி மாற்றிட்டு ஹோட்டலெல்லாம் இந்த ஸ்டேஜோடு நிறுத்திடுவா. உளுந்தப்பளம்லாம் போட மாட்டா, நம்ம ஆற்றுல போடுறோம். இப்போ இந்த நம்ம பொரிச்சு வச்ச வறுத்து வச்சோம் பார்த்திங்களா மணத்தக்காளி வத்தல், இதை இது மேலே போடுறோம்.
இது மேலே நல்லெண்ணெய் விடுறோம். நம்ம சாப்பாட்லேயும் விட்டுக்க போகிறோம், இதுக்கும் விட போகிறோம். அவ்வளோதான், hotel style காரக்குழம்பு ரெடி ஆகிட்டு. டிஃபனுக்கும் விட்டுக்கலாம், சாதத்துக்கும் விட்டுட்டு சாப்பிடலாம். நீங்களும் இதுமாரி பண்ணி பாருங்கோ. நன்றி, வணக்கம்.